மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட. மஞ்சளந்தேகம் கொஞ்ச வரும் மேகம் வஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம். நிலவ வான்நிலவ நான் புடிச்சு வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து வாரேன். ஹோய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு. அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூரி தூரி. ஹோய் பச்சை மலை பூ நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குறை ஏது நீ நந்தவனத்தேரு.